Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா அல்லேலூயா, என் ஏசையா அல்லேலூயா. இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து உயர்ந்த மலையின் மேல் அவர்களை தனியே கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். பின்பு அவர் சீஷரிடத்தில் வந்தபோது அங்கிருந்த ஜனத்திரளின் மத்தியில் ஒருவன் இயேசுவை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். சீஷரிடத்தில் அதை துரத்தி விடும்படி கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றவுடன் கிறிஸ்து அவனை என்னிடத்தில் கொண்டு வா என்றார். இயேசு அந்த தகப்பனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்றார். மகனின் மீதிருந்த அசுத்த ஆவிக்கு இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டவுடன் அது அவனை அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. கர்த்தாவே, உம்மை விசுவாசிக்கும் போது அனைத்து தீய ஆவிகளிலிருந்தும் விடுதலை பெற முடியும் என்று விசுவாசத்தின் வலிமையை எங்களுக்கு உணர்த்தியவரே தகப்பனே, இந்த 904ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 55ஆம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறேன். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்மா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். இதோ அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன். இதோ நீ அறியாதிருந்த ஜாதியை வரவழைப்பாய். உன்னை அறியாதிருந்த ஜாதி உன் தேவனாகிய கர்த்தரின் நிமித்தமும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் நிமித்தமும் உன்னிடத்திற்கு ஓடி வரும். அவர் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கு திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பிரித்திருக்கிறார்.
என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் எழுதியிருக்கிறார். இப்பகுதியில் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் யாவும் நமக்கு இலவசமாக கிடைக்கின்றன. ஆனால் அவற்றிற்கு நிபந்தனைகள் உண்டு. பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனுக்கே இரக்கம் கிடைக்கும். இதனை நீதிமொழிகள் 28:13 தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று கூறப்பட்டுள்ளது. கர்த்தர் கூறுவதை செவிசாய்த்து கேட்க வேண்டும். அவரை தேட வேண்டும். அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். பாவ வழிகளையும் அக்கிரம நினைவுகளையும் விட்டு மனம் திரும்ப வேண்டும். மனிதனுக்கு சில வழிகள்தான் தெரியும், எந்த வழியும் முழுமையாக தெரியாது. கர்த்தரின் நினைவுகளும் வழிகளும் மிக உயர்ந்தவை. அதனை கண்டடையவும் கர்த்தரையே சார்ந்து அவரின் ஆசிர்வாதங்களையும் பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.